இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، الصلاة والسلام على نبينا المرسلين وآله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. حتى إذا فتحت يأجوج ومأجوج وهم من كل حدب ينسلون. صدق الله العلي العظيم. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. الحمد لله. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். நம் உயிரினும் மேலான நமது தலைவர் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், முழு உலக முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவரின் மீதும், நம்மை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கின்ற ஏக இறைவன் அல்லாஹு தாலாவுடைய சாந்தியும் சமாதானமும் இன்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹுடைய மாபெரும் கிருபையின் பொருட்டால் இந்த வருடத்துடைய 14வது தராவியை நிறைவு செய்து அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய தராவிகில அன்பியா என்ற சூறாவுடைய பிற்பகுதி, அதைத் தொடர்ந்து ஹஜ் என்ற சூரா முழுமையாக, அதைத் தொடர்ந்து முஃமினூன் என்ற சூரா முழுமையாக, அதைத் தொடர்ந்து நூர் என்ற சூறாவுடைய ஆரம்பத்துடைய இரண்டு ஐன் அல்ஹம்துலில்லாஹ் ஓதப்பட்டது. இன்றைக்கு ஓதப்பட்ட அன்பியா என்ற சூறாவில் அல்லாஹு தாலா நபிமார்களுடைய வரலாறுகள் நிறைய பேசுகிறான். அந்த சூறாவிற்கு பெயரே அன்பியா என்று பெயர். நபி என்ற வார்த்தையினுடைய ப்ளூரல் பன்மை பதம் அன்பியா. இந்த சூறாவிற்கு அன்பியா என்பதாக பெயர் சூட்டி அந்த சூறாவில நபிமார்களுடைய வரலாறுகளை சிறு குறிப்புகளாக நிறைய சொல்கிறான். அந்த சூறாவுடைய இறுதியில் கியாமத் நாள் சம்பந்தமான ஒரு சில அடையாளங்களை நமக்கு சொல்லி காட்டுகிறான். கியாமத் நாள் எப்படி வரும், உலகம் எப்படி அழியும், உலக அழிகின்ற நேரத்தில் இந்த உலகத்துடைய தன்மை எப்படியெல்லாம் இருக்கும் என்பதாக சில தகவல்களை சொல்லும் பொழுது மிக முக்கியமான ஒரு செய்தி அல்லாஹு தஆலா சொல்லுவான். ஹத்தா இதா ஃபுதிஹத் யஅஜூஜு வ மஅஜூஜு வஹும் மின் குல்லி ஹதபி யன்சிலூன்.
யஃஜூஜ் மாஜூஜ் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்களுக்கான பாதை திறக்கப்படும் பொழுது ஹத்தா இதா ஃபுதிஹத் யஃஜூஜு மாஜூஜு, யஃஜூஜ் மாஜூஜ் கூட்டத்துடைய பாதைகள் திறக்கப்படும் பொழுது வஹும் மின் குல்லி ஹதபி யன்சிலூன், மேடான பகுதியிலிருந்து பள்ளத்தை நோக்கி தண்ணீர் எப்படி விரண்டு ஓடுமோ ஓடி வருமோ அதுபோன்று இந்த கூட்டத்தினர்கள் மக்களை நோக்கி விரண்டு ஓடி வருவார்கள். மக்களுக்கு மத்தியில் ஏராளமான குழப்பங்களை செய்வார்கள் என்பதாக அல்லாஹு தாலா இந்த அத்தியாயத்தில் யஃஜூஜ் மாஜூஜ் சம்பந்தமான முன்னறிவிப்பை நமக்கு கொடுக்கிறான். யார் இந்த யஃஜூஜ் மாஜூஜ்? இவர்கள் சம்பந்தமாக ரசூலுல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறார்கள்? அல்லாஹ் வேற வேற சூறாக்களில் இந்த யஃஜூஜ் மாஜூஜ் சம்பந்தமாக பேசியிருக்கிறாரா என்பது பற்றி ஒரு சில தகவல்களோடு இன்ஷா அல்லாஹ் நம்முடைய இன்றைய உரையை நிறைவு செய்யலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தன்னுடைய பங்கிற்கு தம்முடைய ஹதீஸ்களிலே இவர்களை பற்றி நிறைய முன்னறிவிப்பு செய்திருக்கிறார்கள். கியாமத்துடைய நெருக்கத்தில் பெரும் 10 அடையாளங்கள், சிறிய அடையாளங்கள் நிறைய சொல்லியிருக்கிறார்கள். பெரும் 10 அடையாளங்களை பெருமானார் பேசும் பொழுது அதில் முக்கியமாக யஃஜூஜ் மாஜூஜுடைய வருகையை பற்றி சொல்வார்கள். தஜ்ஜாலுடைய வருகையை சொல்வார்கள். தஜ்ஜாலை கொலை செய்வதற்காக வேண்டி அதில் அல்லாஹ் ஹசரத் ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை அனுப்புவான். ஹசரத் ஈசாவுடைய வருகை, அதே போன்று யஃஜூஜ் மாஜூஜுடைய வருகையையும் பெருமானார் நமக்கு முன்னறிவிப்பாக சொல்லியிருக்கிறார்கள். யார் இந்த யஃஜூஜ் மாஜூஜ்? இவர்கள் மனித இனத்தை சேர்ந்தவர்களா அல்லது மனிதர்களால் வேறு படைப்பா என்று பார்க்கும் பொழுது அதிகமான கருத்து இவர்கள் மனித படைப்பை சேர்ந்தவர்கள் என்பதுதான் பெரும்பாலான கருத்து. இப்போ இவர்கள் யார் என்று வரும் பொழுது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு முஃபஸ்ஸிரின், ரயீசுல் முஃபஸ்ஸிரின் அவர்கள் சொல்லுவார்கள், குர்ஆன் விரிவாளர்களுக்கெல்லாம் தந்தை என்று ரசூலுல்லாவால் போற்றப்பட்ட இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்வார்கள், நூஹ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய வழித்தோன்றல்கள் தான் இந்த யாஜூஜ் மாஜூஜ். ஹதரத் நூஹ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு 4 மகன்கள். ஒருவர் பேர் ஷாம், ஒருவர் பேர் யாம், ஒருவர் பேர் கன்ஆன், மற்றொரு பேர் யாஃபிஸ். யாம், ஷாம், கன்ஆன், யாஃபிஸ். இதில் ஒருவரை பற்றிய செய்தி அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லுகிறான். ஹூத் என்ற சூறாவில் நூஹ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தஆலா நீங்கள் கப்பலை தயார் செய்யுங்க, ஒரு பெரிய வெள்ளம் வரும், யாரெல்லாம் ஈமான் கொள்கிறார்களோ அவர்கள் கப்பலை ஏற்றுக்கொள்ளுங்க, ஈமான் கொள்ளாதவர்கள் கப்பலில் ஏற மாட்டார்கள், இவர்கள் அழிந்து விடுவார்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லுவான். கப்பல் தயார் செய்து கப்பல் மிதக்கின்ற நேரத்தில் ஹசரத் நூஹ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய ஒரு மகனை அழைப்பார்கள். யா புனைய இர்கம் மஅனா வலா தக்கும் மஅல் காஃபிரின். ஓ மகனே, என்னுடைய பிரியமான மகனே, தயவு செய்து என்னோட கப்பலில் ஏறிடு, காஃபிர்களோடு ஆகிவிடாத, நீ அழிஞ்சு போயிடுவ என்று சொல்லும் பொழுது அந்த மகன் சொன்ன வார்த்தை, கால சாவி இலா ஜபலின் யாசிமுன மினல்மா. அத்தா, என்னை பத்தி கவலைப்படாதீங்க, உங்க ரப்புடைய வேதனை என்ன ஒன்றும் பண்ணாது, நான் பெரிய பெரிய மலையில ஏறிக்குவேன், இந்த வெள்ளம் சமவெளிகளை தான் தாக்கும், மலைகளை ஒன்றும் செய்யாது என்று அல்லாஹ் ஹசரத் நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் இடத்துல விதண்டாவாதம் பேசினான். பேசிக்கொண்டிருக்கும் பொழுது பெரிய வெள்ளம் வந்தது, அவன் அழிந்து போனான் என்ற செய்தி அல்லாஹ் தஆலா திருமறையில சொல்லுகிறான். இவனுடைய பெயர் தஃசீர்களிலே கன்ஆன் என்று சொல்லப்படுகிறது. மூன்றாவது மகன் யாம், ஷாம், கன்ஆன், யாஃபீஸ் சொன்ன இல்லையா? இந்த கன்ஆன் என்பவன் தான் அந்த தண்ணீரை அடித்து கொல்லப்பட்டான். மீதிமுள்ள மூன்று நபர்கள் யாம், ஷாம், யாஃபிஸ். இந்த யாஃபீஸுடைய வழித்தோன்றலில் வந்தவர்கள் தான் இந்த யாஜூஜ் மாஜூஜ் என்பதாக ஹசரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார். இவர்கள் மனித சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான். நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய கடைசி மகன் யாஃபீஸுடைய வழித்தோன்றல் என்பதாக சொல்லுகிறார். வரலாற்று ஆசிரியரே மிக முக்கியமான ஒரு ஆசிரியர் காபுல் அஹ்பார், பெரும்பாலான அறிஞர்கள் ஏற்றுக்கொண்ட ஒரு ஆசிரியரும் கூட. இவர் இஸ்ராயலி ரிவாயத்துக்கள் உண்டான செய்திகளை நமக்கு சொல்லி காட்டுகிறார். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இஸ்ராயலி ரிவாயத் என்றால் முந்தைய வேதங்களில சொல்லப்பட்ட தகவல்களுக்கு இஸ்ராயலி ரிவாயத் என்று சொல்லப்படும். தௌராத்தில, இஞ்சிலில, ஜபூரில, இதெல்லாம் இன்னும் ஏனைய ஏடுகளுக்கு, அந்த ஏடுகளிலே உண்டான செய்திகளுக்கு இஸ்ராயலி ரிவாயத் என்று சொல்லப்படும். இந்த இஸ்ராயலி ரிவாயத்தில் யாஜூஜ் மாஜூஜ் பற்றிய குறிப்புகள் இருக்கிறதா என்று பார்க்கும் பொழுது இந்த வரலாற்று ஆசிரியர் காபுல் அஹ்பார் சொல்வார், இவர்களை பற்றிய குறிப்பு அங்கும் இருக்கிறது. இவர்கள் நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய வழித்தோன்றல் வந்தவர்கள் அல்ல, மாறாக ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய வழித்தோன்றலிலே வந்தவர்கள். ஆனால் நம்மள மாதிரி அவர்கள் வரல, அவர்களுடைய படைப்பு சற்று வித்தியாசமானது என்பதாக முந்தைய வேதங்களிலே யாஜூஜ் மாஜூஜ் பற்றிய குறிப்பை இவர் சொல்லுகிறார். அது என்ன செய்தி என்றால், அல்லாஹ் தஆலா பூமிக்கு அனுப்பிய பிறகு ஹதரத் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஒரு முறை அசந்து தூங்குகிறார்கள். தூக்கத்தில் இந்திரியம் வெளியாகி விடுகிறது. அதற்கு அரபியில இஹ்திலாம் என்று சொல்வார்கள், இஸ்கலிதம் என்று சொல்வோம். தூக்கத்தில் நம்முடைய விருப்பம் இல்லாமல் வெளியேறுகின்ற அதற்கு இஹ்திலாம் என்று சொல்வோம். இந்த விந்து மண்ணிலே பட்டு அந்த விந்துவும் மண்ணும் கலந்து அந்த இரண்டினுடைய படைப்பிலிருந்து அல்லாஹு தஆலா ஒரு படைப்பை படைத்தான். அந்த படைப்பு தான் யாஜூஜ் மாஜூஜ் என்பதாக ஒரு கருத்து. முன்னால் நான் சொன்ன கருத்து நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய இளைய மகன் யாஃபீஸுடைய வழித்தோன்றலில் வந்தவர்கள் யாஜூஜ் மாஜூஜ் என்பதாக ஒரு கருத்து. அதிகமான வரலாற்று ஆய்வாளர்கள், இமாம்கள், சஹாபாக்கள் இந்த கருத்தில் ஒன்றுபடுகிறார்கள். ஆனால் முந்தைய வேதங்களிலே இஸ்ராயலி ரிவாயத்துகளிலே இந்த யாஜூஜ் மாஜூடைய வருகையை பற்றி சொல்லும் பொழுது இவருடைய உருவாக்கம் என்பது ஹசரத் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய மணி விந்து துளியிலிருந்தும் மண்ணும் கலந்து அதிலிருந்து அல்லாஹ் தஆலா படைத்தான் என்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அதுக்கு பெரிய ஆதாரங்கள் ஒன்றும் இல்லை. ஹைர், இப்போ இங்கே வந்துடுவோம். இப்போ இவர்களுடைய இனப்பெருக்கம் என்பது நம்மள மாதிரி கிடையாது, கொஞ்சம் அதிகமாக இரண்டு விதமான கருத்துக்கள் சொல்லப்படுகிறது. இவர்களுடைய இனப்பெருக்கம் ஒன்று, ஒரு பிரசவத்தில் 99 குட்டிகள் போடுவார்கள் என்பதாகவும், இன்னும் சில ரிவாயத்துகளில் 999 குட்டிகள் போடுவார்கள் என்பதாக சொல்லப்படுகிறது. இதற்கு ஆதாரமாக ஒரு செய்தியை சொல்லுகிறார்கள். அல்லாஹு தாலா ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் படைக்கும் பொழுது, ஆதமே, உன்னுடைய படைப்பினங்களிலே 1000த்துல ஒருவரை சொர்க்கத்திலும் 999 பேரை நரகத்திலும் நான் நிரப்புவேன் என்பதா அல்லாஹ் சொன்னான். 1000 பேர்ல ஒருத்தர் சொர்க்கம், 999 பேர் நரகம். அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்கள், யா அல்லாஹ், அப்படி பார்த்தா என்னுடைய படைப்பினங்களிலே அதிகமானவர்கள் நரகத்துல தானே இருப்பாங்க, பாதிக்கு பாதி கூட இல்லையே, 999 பேர் நரகம், ஒருத்தர் சொர்க்கம் என்றா அதிகமானவர்கள் நரகத்தில் இருப்பார்கள் என்று சொன்னபோது அல்லாஹ் தஆலா பதிலளித்தான், அவர்கள் தான் யஃஜூஜ் மாஜூஜ். ஆனால் நரகத்திற்கென்றே சிலரை படைத்திருக்கிறேன், அந்த படைப்பு தான் யஃஜூஜ் மாஜூஜ். நம்மை விட 999 எண்ணிக்கையில் அதிகமாக இருப்பார்கள். நம்ம ஒருத்தர் இருந்தோம் என்றா அந்த இடத்துல 1000த்திற்கும் குறைவான 999 பேர்கள் இருப்பார்கள் என்பதாக இந்த ஹதீஸில் விளக்கம் அளிக்கிறார்கள். ஹைர், இப்போ அந்த வழித்தோன்றல்களை பற்றி சொல்லும் பொழுது இவருடைய ஒரு பிரசவத்தில் 999 பிள்ளைகள் பெற்பார்கள் என்பதாக சொல்லப்படுகிறது. இவருடைய அமைப்பை பற்றி சொல்லும் பொழுது இப்னு அப்பாஸ் அறிவிக்கிறார்கள் இரண்டு விதமான கருத்து. ஒன்று, இவர்கள் ஒரு முழம் இருப்பார்கள் சொல்லப்படுகிறது, கிட்டத்தட்ட 1.5 அடி ஒரு முழம் இருப்பார்கள் என்பதாக ஒரு கருத்து. இன்னொரு கருத்து, இல்லை, இவர்கள் நம்மை விட கொஞ்சம் குறைவாக 4 முழம் இருப்பார்கள் என்பதாக இவர்களுடைய கருத்து. ஆனால் முந்தைய வேதங்களிலே இவர்களை பற்றி வேற வேற விதமான கருத்துக்கள்லாம் இருக்கு. நீங்க நம்ம சினிமாவில் பார்க்குற மாதிரி கட்டை விரல் சைஸ்ல மனிதர்களை பார்க்கிறோம் இல்லையா, சில காவியங்கள்ல பார்க்கிறோம். அதே போன்று கத்திரிக்காய் உயரத்துல இருக்குமே, இது மாதிரி இவர்களை பற்றி வர்ணிக்கப்படுகிறது. யாஜூஜ் மாஜூஜுடைய வருகை என்பது கட்டை விரல் உயரத்துல இருப்பார்கள் என்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அதுக்கு பெரிய ஆதாரங்கள் ஒன்றும் இல்லை. இப்னு அப்பாஸுடைய கருத்துல தான் அதிகமான இமாம்கள் ஒன்றுபடுகிறார்கள். இவருடைய உயரம் என்பது அதிகபட்சம் 1 1.5 அடி, அல்லது அதை விட ரொம்ப அதிகமாக இருந்த 4 அடி, அது பெரும்பாலும் 1.5 அடி என்பதுதான் இவர்களுடைய அதிகமான கருத்துகளும் கூட. இவருடைய முகத்தை பற்றி சொல்லும் பொழுது வர்ணிக்கப்படுகிறது, அஸ்காரு உயூன், கண்கள் மிக குட்டியா இருக்கும், குட்டி கண்களாக இருப்பார்கள். முரப்பா உல் உஜு, அவருடைய முகங்கள் சதுர வடிவத்தில் இருக்கும். முரப்பா என்றால் சதுர வடிவத்திற்கு சொல்லப்படும். சதுர வடிவத்தில் இவர்கள் இருப்பார்கள், முகங்கள் இருக்கும், கண்கள் குட்டியாக இருக்கும் என்பதாக இவர்களை பற்றி சொல்லப்படும். இவர்கள் இன்றும் இருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் தஆலா அவர்களை அல்லாஹ் அடைத்து வைத்திருக்கிறார். இவருடைய இருப்பிடம் என்பது மத்திய ஆசியாவில துர்கிஸ்தானுக்கு பின் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில இன்று வரைக்கும் இவர்கள் அடைபட்டு இருக்கிறார்கள் என்பதாக கிதாபுகளில் நம்ம பார்க்கிறோம். இப்ப இவர்களுடைய வரலாறை அல்லாஹ் தஆலா இந்த சூறாவில் சொல்லும் பொழுது கியாமத்துடைய நெருக்கத்துல யாஜூஜ் மாஜூஜுடைய பாதைகள் திறக்கப்படும், அவர்கள் பூமியில வந்து குழப்பம் விளைவிப்பார்கள் என்பதாக அல்லாஹ் சொல்றான். நான் இவர்களுடைய வரலாறு குர்ஆன்ல இங்க மட்டும் தான் சொல்லப்படுதான்னு கேட்டா இல்ல, கஹஃப் என்ற சூறாவிலையும் அல்லாஹ் தஆலா சொல்கிறான். இதை விட கொஞ்சம் விரிவாக அங்க சொல்கிறான். நான் கஹஃப் என்ற சூறாவுடைய பின்னணியில நான் சொன்னேன், யகூதிகளுடைய ஆலோசனையில மக்கா முஷ்ரிக்குகள் ரசூலுல்லாட்ட 3 கேள்விகள் கேட்டார்கள்னு சொன்னோம் இல்லையா? அதுல ஒரு கேள்விதான் தெளிவுபடுத்தினேன். வாலிபர்களை பற்றி ஒரு கேள்வி கேட்டாங்க, உலகம் முழுக்க ஆட்சி செய்த ஒரு ஆட்சியாளர் பற்றி ஒரு கேள்வி கேட்டாங்க, உயிர் என்றால் என்ன என்று கேள்வி கேட்டாங்க. அதுல வாலிபர்களை பற்றிய சில தகவல்களை மட்டும் நான் அன்று சொன்னேன். மீதமுள்ள 2 கேள்விகளுக்கு பதில் சொல்லல. இந்த கேள்விகளுக்கான பதில் அல்லாஹ் அதே சூறாவில் சொல்கிறான்.
அதுல ஒரு கேள்வி, ரூஹை பற்றி ஒரு கேள்வி கேட்கிறார்கள் இல்லையா? இந்த தலைப்போடு சம்பந்தப்பட்டது என்றனால அதை பற்றி நான் சில கொஞ்சம் சொல்கிறேன். ரூஹை பற்றி கேள்வி கேட்கும் பொழுது அதுக்கும் அல்லாஹ் தஆலா திருமறையில பதில் சொல்கிறான். எஸ் அலூனுக்கு அனிர் ரூஹ், நபியே அவர்கள் உன்னிடத்துல உயிரை பற்றி கேள்வி கேட்கிறார்கள். குல், நீங்க சொல்லுங்க, அர் ரூஹ் மின் அம்ரி ரப்பி, உயிர் என்பது அல்லாஹ்வுடைய ஒரு கட்டளை. வமா ஊதீத்து மினல் இல்மி இல்லா கலீலா, எவ்வளவு விளங்கிக்கோங்க, இதுக்கு மேல கேள்வி கேட்காதீங்க. ரூஹ் என்னன்னு கேட்குறீங்களே, ரூஹ் என்பது அல்லாஹ்வுடைய கட்டளை. அவன் நாடுகிறவர்களை கொடுக்கிறான், நாடுகிறதத்தில் எடுக்கிறான். ரூஹை பற்றி நிறைய கேள்வி கேட்காதீங்க. குளிர் ஒமா ஊதீத்து மினல் இல்மி இல்லா கலீலா. ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா? அதை விளங்குகின்ற ஆற்றல் உங்களுடைய அறிவுக்கு இல்லை. உங்களுடைய அறிவுக்கு ரூஹுன என்னன்னு சொன்னா விளங்குற மாதிரியான அறிவு உங்களுக்கு கொடுக்கப்படல, உங்களுக்கு ரொம்ப குறைவான அறிவு தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால ரூஹை பற்றி இவ்வளவு விளங்கிக்கோங்க, இதுக்கு மேல நீங்க கேள்வி கேட்காதீங்க. ஒரு நேரம் வரும், ரூஹை பற்றி நிறைய விவரங்கள் உங்களுக்கு மரணத்திற்கு தெரியும். இப்போ அந்த ரூஹை பத்தி நிறைய கேள்வி கேட்காதீங்க என்பதாக அல்லாஹ் தஆலா திருமறை பதில் சொல்லிட்டான். பெருசா ஒண்ணு வாய் அடைக்கிற மாதிரி ஒரு பதில், உனக்கு இவர் இதுக்கு மேல தெரியாது, அவ்வளவுதான், நான் சொல்றதை கேட்டுக்கோ என்ற ஸ்லாங்கில் அல்லாஹ் அந்த கேள்விக்கு பதில் சொல்லிவிடுகிறான். இன்னொரு கேள்வி அவர்கள் கேட்டார்கள். அதில் என்ன கேள்வின்னு சொன்னா, உலகம் முழுக்க ஒருத்தர் ஆட்சி செஞ்சாரே, அந்த மன்னர் யார், அவரை பற்றிய தகவல் கொடுன்னு கேட்டாங்க இல்லையா? அந்த மன்னரை பற்றிய தகவலை அல்லாஹ் தஆலா அந்த கஹ்ஃப் என்ற சூறாவிலே சொல்கிறான். அந்த சூறாவில யாஜூஜ் மாஜூஜை பற்றி ஒரு செய்தியும் சொல்கிறான். அந்த மன்னருடைய பேர் தில்கர்னைன், இஸ்கந்தர் தில்கர்னைன். எஸ் அலூனுக்கு தில்கர்னைன், நபியே தில்கர்னைனை பற்றி அவர்கள் கேட்கிறார்கள், நீங்க சொல்லுங்க தில்கர்னைனுடைய வரலாறு நான் சொல்றேன், நீ மக்களுக்கு ஓதி காட்டுங்க என்பதாக அல்லாஹ் தஆலா அந்த சூறாவை ஆரம்பிப்பான். அவருடைய பெயர் தில்கர்னைன், இரண்டு கொம்புடையவர் என்று பெயர். அதுக்கு நிறைய காரணம் இருக்கு. இன்ஷா அல்லாஹ் வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது அவரை பற்றி விரிவாக பார்க்கலாம். இப்ப இந்த தில்கர்னைன் உலகம் முழுக்க பரவி மக்களுக்கு மத்தியில் ஆட்சி செய்து கொண்டிருந்தார். இப்ப இந்த நேரத்தில் ஒரு தடவை தில்கர்னைன் மத்திய ஆசியாவோட துர்கிஸ்தான் பகுதிக்கு சென்ற பொழுது, ஹத்தா இதா அத்தவ் அலா வாதின் நம்லி, அவர் ஹஸ்ரத் துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஒரு இடத்திற்கு சென்ற பொழுது அங்கே சில நபர்கள் சொன்னார்கள், யா தல்கர்னைனி, ஓ தல்கர்னை, துல்கர்னைனே, இன்ன யாஜூஜ மாஜூஜு மாஜூஜ முஃப்சிதூன ஃபில் அர்லி, யாஜூஜ் மாஜூஜ் ஒரு கூட்டம் வருது, நிறைய எங்களுக்கு தொல்லை கொடுக்குறாங்க, அவர்களுடைய தொல்லை எங்களால் தாங்க முடியல, அழுச்சாட்டம் ரொம்ப பண்றாங்க, மக்களுக்கு மத்தியில் நிறைய குழப்பம் பண்றாங்க, நிறைய கொலை பண்றாங்க, எங்களுடைய விவசாய நிலங்களை எல்லாம் அழிக்கிறாங்க, அதனால அவர்கள் எங்களுடைய ஊருக்கு வராதமாறு ஒரு தடுப்பை ஏற்படுத்துங்கள் என்பதாக அவர்கள் சொன்னார்கள். இந்த செய்தி அல்லாஹ் அங்க சொல்கிறான், காஃப் என்ற சூறாவில் சொல்கிறான். இன்ன யாஜூஜ மாஜூஜ முஃப்சிதூன ஃபில் அர்ல் ஃபஹல் நஜ்அலு லக ஹரஜன் அலா அன் தஜல பைனனா பைனக்கும் சத்தா. நாங்கெல்லாம் காசு பணங்களை சேர்த்து கொடுக்கிறோம், அதை வச்சு எங்களுக்கு ஒரு தடுப்பை ஏற்படுத்து என்பதாக சொன்ன பொழுது துல்கர்னைன் சொன்னாரு, காசு பணம்லாம் ஒண்ணு வேணாம், அல்லாஹ் எனக்கு நிறைய கொடுத்திருக்கிறா, எனக்கு உதவி செய்யுங்க. நம்ம இந்த ரெண்டு மலைகளுக்கு மத்தியிலுக்கு பின்னாடி தான் அவர் இருக்கிறாங்க, அந்த ரெண்டு மலையை தாண்டி வராத மாதிரி நம்ம ஒரு இரும்பு சுவரை எழுப்பி விடுவோம் என்பதாக துல்கர்னைன் சொல்லி அங்க ஒரு மிகப்பெரிய இரும்பு சுவர் எழுப்பப்படுது.
அந்த இரும்பு சுவருக்கு பின்பு பகுதி பின்னால் தான் இந்த யாஜூஜ் மாஜூஜ் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களை அல்லாஹ் நம்முடைய கண்களை விட்டு மறைத்து வைத்திருக்கிறார். இதுதான் செய்தி. இப்ப இந்த யாஜூஜ் மாஜூஜுடைய செய்தி அல்லாஹ் தஆலா காஃப் என்ற சூறாவிலே சொல்கிறார். அந்த இடத்தை பற்றி சொல்லும் பொழுது இன்றைக்கு உண்டான சீன பெருஞ்சுவர் தான் அந்த இரும்பு சுவர் என்பதாக சிலர் சொல்கிறார்கள். ஆனால் பெருவாரியான கருத்து அந்த சுவரும் நம்முடைய கண்களை விட்டு மறைந்திருக்கிறது. இன்னைக்கு நம்முடைய சேட்டலைட்லாம் போனால் அந்த சுவரையும் பார்க்க முடியாது, சுவருக்கு பின்னால் இருக்கக்கூடிய யாஜூஜ் மாஜூஜுடைய கூட்டத்தையும் பார்க்க முடியாது. ஆனால் அவர் இருக்கிறாங்க. ஒரு இரும்பாலான சுவரை அல்லாஹ் தஆலா அங்கே ஏற்படுத்தி இருக்கிறார். ஹைர். இப்ப இந்த இடத்துல அல்லாஹ் தஆலாவுடைய தூதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாஜூஜ் மாஜூஜை பற்றி சில செய்திகளை சொல்கிறார்கள். என்ன செய்தின்னு சொன்னா, ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனைவி ஜைனப் பின் ஜஹஷுடைய வீட்டில் படுத்திருக்கும் பொழுது திடீர்னு விழித்து எழுதார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மது அப்துஹு வ ரசூலுஹு. வணக்கத்திற்குரிய நாயன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, அவர் உயர்ந்தவன் என்று சொல்லிவிட்டு, வயலுல் லில் அரப் வக்தரப யாஜூஜ் மாஜூஜ் ஃபுத்தியத் யாஜூஜ் மாஜூஜ் வக்தரபு ஸா என்ற வார்த்தையை சொன்னாங்க. ஆயிஷ் அந்த தன்னுடைய மனைவி ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி கேட்குறாங்க, என்ன யார் சொல்ல, என்ன பதஷ்டப்படுறீங்களே கேட்டபோது, இப்பதான் எனக்கு ஒரு செய்தி வந்துச்சு, கியாமத் நெருங்கிடுச்சு, கியாமத் நெருங்கி விட்டது, யாஜூஜ் மாஜூஜுடைய பாதைகள் திறக்கப்பட போகிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ கியாமத்துடைய நெருக்கத்துல இவர்கள் அடைக்கப்பட்டிருக்கின்ற அந்த இரும்பு சுவர் உடைக்கப்படும், அதிலிருந்து அவர்கள் வெளியேறுவார்கள் என்பதாக ரசூலுல்லாஹ் முன்னறிவிப்பு செய்திருக்கிறார்கள். இப்ப இந்த இவர்களை பற்றிய செய்தி ரசூலுல்லாஹ் இன்னொரு செய்தி சொல்லுவாங்க. இவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது இவர்கள் குழப்பம் விளைவிப்பவர் என்று சொல்லுவாங்க. இவர்கள் குழப்பம் விளைவிக்கிறவர் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். என்ன குழப்பம் என்று வரும் பொழுது நான்கு விதமான குழப்பங்களை பற்றி இவர்களை பற்றி சொல்லப்படுது. கியாமத்துடைய நெருக்கத்தில் இவர்கள் வரும் பொழுது நான்கு விதமான குழப்பங்கள் செய்வார்கள். ஒன்று, பார்க்கின்ற மனிதர்களை எல்லாம் கொலை செய்வார்கள், யாரை பார்த்தாலும் கொலை செய்வார்கள். இரண்டாவது, மனித மாமிசங்களை சாப்பிடுவார்கள். மூன்றாவது, இவர்கள் பொதுவெளியில ஓரினை சேர்க்கை செய்வார்கள். நான்காவது, பசுமையான நிலங்களை பார்த்தால் அதை நாசமாக்குவார்கள். இந்த நான்கு குழப்பங்கள் இவருடைய பிரதானமான குழப்பங்கள். இதைத்தான் அன்னைக்கும் செய்தார்கள். துல்கர்னைன் வந்தபோது அந்த மக்கள் முறையிட்டார்கள், துல்கர்னைன்ட்ட யாஜூஜ் மாஜூஜ் வந்து நிறைய குழப்பம் செய்யறாண்டு, இந்த குழப்பங்கள் செய்யறாங்க என்றுதான் துல்கர்னைன் சொன்னபோது துல்கர்னைன் ஒரு பெரிய சுவர் கட்டினார். இப்ப இவர்களுடைய அமைப்பை பற்றி சொல்லும்போது நான் ஏற்கனவே சொன்னேன், 1.5 முழம் இருப்பார்கள், சிறிய கண்கள் இருக்கும், சதுர வடிவத்தில் இவர்கள் முகங்கள் இருக்கும், உடல் முழுக்க ரோமங்கள் இருக்கும். இவருடைய ஒரு கற்பனை பண்ணிக்கோங்க, உடல் முழுக்க ரோமங்கள் இருக்கும். இவர்கள் ஆடை அணிந்திருப்பார்களா இல்லையா என்பதில் கருத்து வேறுபாடு. அதிகமான இமாம்கள் இவர்கள் ஆடை அணிந்திருக்க மாட்டாங்க. கிட்டத்தட்ட இன்னைக்கு ஆடு மாடுகளுக்கு எப்படி ரோமங்கள் உடம்பு முழுக்க இருக்கிறதோ அது போன்று இவருடைய மறைவிடங்களை பூரா ரோமங்கள் மறைச்சிருக்கும் என்பதாக சொல்லப்படுகிறது. இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவருடைய வருகையை பற்றி சொல்லும் பொழுது இப்போ வரைக்கும் அவர்கள் அந்த சுவரை உடைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் ஒரு செய்தியை சொல்றாங்க, மிக முக்கியமான செய்தியும் கூட.
ஒவ்வொரு நாளும் காலையிலிருந்து மாலை வரைக்கும் அந்த சுவரை உடைத்து கொண்டே இருக்கிறார்கள். சுவருடைய ஒரு சிறிய பகுதியை உடைத்து விடுகிறார்கள். மாலை ஆயிடுச்சு, தலைவன் சொல்றான் வாங்க போலாம், நாளைக்கு வந்து உடைக்கலான்ட்டு செல்கிறார்கள். மறுநாள் வந்து பார்க்கும் பொழுது அந்த சுவர் பழைய நிலைக்கு வந்துடுது, உடைச்சது எதுவும் இருக்க மாட்டேங்குது. இது தொடர்ந்து கியாமத்து வரைக்கும் நடந்துகிட்டே இருக்கும். டெய்லி வராங்க, காலையிலிருந்து மாலை வரைக்கும் அந்த இரும்பு சுவர் ஓட்டை போடுவாங்க, ஒரு கட்டை விரல் அளவுக்கு ஓட்டை போடுவார்கள். பிறகு நாளை வரலாம் என்று செல்வார்கள். அல்லாஹ் தஆலா அந்த ஓட்டை அடைத்து விடுவான். ஏற்கனவே அல்லாஹ் தஆலாவுடைய துவா, துல்கர்னைனுடைய துவா இருக்கிறது, இவர்களை அல்லாஹ் தஆலா கியாமத் நாள் வரை வர வேண்டாம் என்று சொன்னதுனால அல்லாஹ் தஆலா அதை திரும்ப மூடி விடுகிறான். இப்படியே சென்று கொண்டே இருக்கும். கியாமத்துடைய நெருக்கத்துல என்றைக்கு அது உடைந்து வர வேண்டும் என்று இருக்கிறதோ அந்த நாளிலே உடைத்து விட்டு திரும்பும் பொழுது அந்த தலைவன் சொல்வான், இன்ஷா அல்லாஹ் நாளை வந்து இந்த சுவரை உடைப்போம் என்பதாக சொல்வான். புகாரிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஒவ்வொரு நாளும் வந்து உடைப்பாங்க, மறுநாள் வந்து பார்க்கும் பொழுது பழைய நிலைக்கு வந்துடும். இது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். கடைசி நாள் வந்து இவர்கள் உடைக்கும் பொழுது இன்ஷா அல்லாஹ் நாளை வந்து உடைக்கலாம் என்று சொல்வார். சொல்லிவிட்டு அந்த மன்னன், அந்த தலைவன் சொல்வான், அது வரைக்கும் அந்த வார்த்தையை அவன் பயன்படுத்தியிருக்க மாட்டான். அல்லாஹ் அந்த வார்த்தையை அவனை மறக்கடிச்சிருவான். கடைசி முறை அவன் இன்ஷா அல்லாஹ் சொல்லும் பொழுது சென்று விட்டு மறுநாள் வந்து பார்க்கும் பொழுது அவன் முதல் நாள் எவ்வளவு உடைத்திருந்தார்களோ அந்த அளவு உடைந்திருக்கும். முதல் நாள் எவ்வளவு உடைந்திருந்ததோ அந்த அளவு உடைந்திருக்கும். திரும்ப உடைத்து விட்டு அந்த பகுதியிலிருந்து வெளியேறுவார்கள். அதைத்தான் அல்லாஹ் தஆலா இன்னைக்கு ஓதப்பட்ட வசனத்துல சொல்கிறான், ஹத்தா இதா ஃபுதிஹத் யஅஜூஜு மாஜூஜு, யஅஜூஜ் மாஜூஜுக்காக வேண்டி அவருடைய பாதைகள் திறக்கடிக்கப்பட்டால் வஹும் மின் குல்லி ஹதபி யன்சிலூன், அவர்கள் பூமியில நிறைய குழப்பங்கள் செய்வார்கள் என்பதா அல்லாஹ் சொல்கிறான். கடுமையான குழப்பங்களை செய்வாங்க, பார்ப்பவர்களை எல்லாம் வெட்டுவார்கள், மனித மாமிசங்களை சாப்பிடுவார்கள் என்பதாக இவர்களை பற்றி சொல்லப்படுகிறது. மக்கள் வேற வழி இல்லாம ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிடத்துல சென்று முறையிடுவார்கள். தஜ்ஜாலுடைய வருகை, ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய வருகை, அதற்கு பிறகு யாஜூஜ் மாஜூஜுடைய வருகை. ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தான் தஜ்ஜாலை கொலை செய்தவர்கள். அவரிடத்துல போய் சொல்லுவாங்க, ரொம்ப பெரிய ஃபித்னாவா இருந்த தஜ்ஜாலை கொலை செஞ்சிட்டீங்க, ஆனா இந்த யாஜூஜ் மாஜூஜுடைய பிரச்சனையை தாங்க முடியல, இவர்களுக்கு ஒரு முடிவு கட்டுங்க என்று சொல்லும் பொழுது அவர்கள் சொல்வார்கள், தஜ்ஜாலை கொலை செய்கின்ற ஆற்றல் எல்லாம் எனக்கு வழங்கி இருக்கிறான், இவர்களை என்னால் ஒன்றும் செய்ய முடியாது என்பதாக சொல்லி அல்லாஹ் தஆலா அடுத்த துவா செய்வார்கள். இப்னு அப்பாஸ் அறிவிக்கிறார்கள், ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் துவா செய்த பிறகு இவர்களுடைய அழிவு இவர்களிலிருந்து ஏற்படும். யாஜூஜ் மாஜூஜ் அழிவு எப்படின்னு சொன்னா, இவருடைய முதுகு பகுதியிலிருந்து ஒரு புழுக்கள் வெளியாகும். இவருடைய முதுகு பகுதியிலிருந்து புழுக்கள் வெளியாகி இந்த புழுக்களே இவர்கள் முழுமையாக சாப்பிட ஆரம்பிக்கும். வேற யாரும் இவர்களை ஒன்றும் செய்ய முடியாது. இவருடைய பிடரி பகுதியிலிருந்து புழுக்கள் வெளியாகி அந்த புழுக்களே இவர்களை கொதறி இவர்களை சாப்பிட ஆரம்பிச்சு இவர்கள் செத்து மடிந்து கிடப்பார்கள். உலகம் முழுக்க துர்வாடை வீசும். அல்லாஹ் தஆலா வானத்திலிருந்து பெரிய பெரிய ராட்சச பறவைகளை அனுப்புவான். அந்த பறவைகளுடைய தோற்றத்தை பற்றி ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுது ஒட்டகத்துடைய கழுத்துக்களை போன்ற அந்த பறவைகள் இருக்கும். அந்த பறவைகள் இந்த சடலங்களை எடுத்து சென்று கடலிலே வீசும். அதற்கு பிறகும் இரத்த வாடை வீசிக்கொண்டே இருக்கும். ஒரு மாத காலம் அல்லாஹ் தாலா தொடர்ந்து மழையை அனுப்புவான். அதற்கு பிறகு இந்த பூமி சுத்தமாகும். அதற்கு பிறகு யாஜூஜ் மாஜூஜுடைய பிரச்சனை இருக்காது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தியை ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா முடிக்கிறார். இப்போ இந்த யாஜூஜ் மாஜூஜ் சம்பந்தமான ஒரு நிறைய தகவல்களை அல்லாஹ் தாலாவுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்களை சொல்லியிருக்கிறார்கள். அல்லாஹ் தாலா இந்த யாஜூஜ் மாஜூஜ் பற்றிய செய்தியை இன்றைக்கு ஓதப்பட்ட அம்பியா என்ற சூறாவில் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் தாலா இவருடைய வரலாறுகளெல்லாம் சொல்லியிருப்பதனால இவர்களை பற்றி தெரிந்து கொள்வதும் நம்முடைய அடுத்த சமூகத்திற்கு, அடுத்த பிச்சலங்கள் சந்ததிகளுக்கு இந்த செய்திகளை கடத்த வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது என்பதை முதல்ல விளங்க வேண்டும். இந்த சம்பவங்களில் அல்லாஹ் நமக்கு நிறைய பாடங்களை வழங்கியிருக்கிறான். அதில் மிக முக்கியமான பாடம் என்னவென்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சொன்னான் இல்லையா, காஃபுடைய நேரத்தில் இன்ஷா அல்லாஹ் சொல்ல மறந்தனால 15 நாள் வஹி தவிர்க்கப்பட்டது போன்று, அதே போன்று இவர்களும் கியாமத்து நாள் வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் சொல்லாதனால இவர்கள் கடைசி வரைக்கும் வெளியே வர முடியாமல் இருக்கிறார்கள். எப்பொழுது கடைசியில் இன்ஷா அல்லாஹ் என்ற வார்த்தை இவருடைய நாவுகளிலிருந்து வெளியே வருகிறதோ அப்பொழுதுதான் அந்த சுவரை உடைத்து கொண்டு வெளியே வருகிறாள் என்பதாக. அதனால நான் ஏற்கனவே சொன்னது போன்று நம்ம ஒரு காரியத்தை முன்னெடுக்கும் பொழுது இன்ஷா அல்லாஹ் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான். ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு ஹதீஸ் நமக்கு தெரியும். யார் ஒரு காரியத்தை நாடும் பொழுது இன்ஷா அல்லாஹ் என்ற வார்த்தை பயன்படுத்துகிறார்களோ அந்த காரியத்துல அல்லாஹும் கூட்டாகி விடுகிறான். நாம மட்டும் அந்த காரியத்தை செய்ய போறதில்லை. எப்போ ஒரு காரியத்தை செய்யும் பொழுது இன்ஷா அல்லாஹ் என்ற வார்த்தை பயன்படுத்துகிறோமோ அல்லாஹ் நம்மோடு கூட்டாகி நாமும் அல்லாஹ்வும் சேர்ந்து அந்த காரியத்தை செய்கிறோம் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். எனவே இது போன்ற வரலாறுகளை படிப்பதற்கும் இந்த வரலாறுகளை அடுத்த சமூகத்திற்கு கொண்டு செல்வதற்குமான பொறுப்பு நமக்கு இருக்கிறது. குறிப்பாக அதிக அதிகமாக இது போன்ற குழப்பங்களிலிருந்து, தஜ்ஜாலுடைய குழப்பங்களிலிருந்து, யாஜூஜ் மாஜூஜுடைய குழப்பங்களிலிருந்து நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு துவா நமக்கு அவசியமானது. நம்முடைய அதிகமான துவாக்களில் இந்த யாஜூஜ் மாஜூஜுடைய குழப்பங்களிலிருந்து நம்முடைய சந்ததிகளை பாதுகாப்பா என்ற துவா செய்வோம். அல்லாஹு தாலா அவனுடைய பாதுகாப்பில் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் ஆக்கி நல்லருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.